ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து செம கோவத்தில் வந்து மாயாவையும் கதிர் ரெண்டு பேரையும் கோவப்பட்டு வந்து வீட்டை விட்டு போங்க, அப்போ தான் இந்த குடும்பத்துக்கு வந்து விடிவு காலம் அப்படிங்கிற மாதிரி வந்து கத்துனோன்னே அந்த சமயத்தில் இந்த பக்கம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமை எதிர்த்து ஜானகி வந்து மாயாவுக்கும் கதிருக்காக வந்து கிளம்ப இறங்குறாங்க. செம மாதம் சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம் ரகுராம் கிட்டக்க ஜானகி. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் கிட்ட வந்து சொன்னதுனால செம கோவத்தில் அவர் வந்து காரை எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. தினா என் பொண்ணு வந்து என் பேச்சை வந்து வாழ்க்கையில் வந்து தட்டவே மாட்டான், நான் உங்களுக்கு நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டு இங்கே கரெக்டாக வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வராங்க. வந்தோடனே பார்த்தா இந்த பக்கம் அதுக்கு முன்னாடியே மாயாவை வந்து கரெக்டாக தனாவை வந்து காப்பாற்றிடுறாங்க. இந்த பக்கம் பின்பக்கமாக போய் தப்பிச்சு போயிடு, நீ வந்து அவன் அப்பா பேச்சை மீறிட்டேன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் மனசு உடஞ்சி போயிடுவார், அதனால் அந்த பழியை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லோரும் முன்னாடியே சொன்னோன்னே இங்கே பார்த்தா கதிர் மாயா ரெண்டு பேரும் தான் வந்து கல்யாணம் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக வந்திருக்க விஷயத்தை வந்து பார்த்துடுறாங்க. தனா பின்னாடியே வந்து மறைச்சிக்கிட்டு என்னமோ சொன்னியே என் பொண்ணு தான் வந்துன்னு சொன்னேன், இவ என் பொண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சத்தம் போடுறாங்க ரகுராமன். இவளெல்லாம் வந்து என் பொண்ணுன்னு நினச்சி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, இவெல்லாம் இவளுக்கும் சரி எங்கள் குடும்பத்துக்கும் சரி எந்த சம்மந்தம் கிடையாது, என் பொண்ணு வந்து தனலட்சுமி மட்டும்தான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப தப்பாக பேசிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நீ ஆயிரம் வார்த்தையை வந்து இஷ்டத்துக்கு என் குடும்பத்தை வந்து வீட்டுக்கு வந்து பேசுவ, அப்புறம் இங்கே என்னடான்னா வந்து இப்போ இவளும் உன் பொண்ணு தானேன்னு வந்து பேசுவேன், இவெல்லாம் இவளுக்கும் எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் ரகுராம் வந்து எல்லாரும் முன்னாடியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க மாயா, உன் பேரை சொல்லி வாய் திறந்து வந்து பேசுகிறதுக்கே வந்து சொல்கிறதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து பிடிக்கல, அவமானமாக இருக்குது, உன்னால் வந்து ஒரு நல்லதாவது நடந்திருக்கா அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் ரகுராம் வந்து இஷ்டத்துக்கு வந்து மாயாவை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாயாவை பார்த்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுடுறாங்க. இவளோட வளர்ப்பு சரியாக இருந்தால் தானே இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ஜானகிக்கு என்ன நினச்சி பேசிக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் உடனே வந்துடுவியே அவளை பற்றி ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் போதா குறைக்கு வந்து சொல்கிறான். ஆனால் விடுங்கண்ணே, இவ எப்போவுமே இப்படி தான், இவளும் சரி இந்த கதிரும் சரி ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் வந்திருக்காங்க, இவளெல்லாம் வந்து நம்ம வீட்லேயே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணுன்னா எல்லாம் கரெக்டு தான், நம்ம ஏற்கனவே சொன்ன சொன்னாலும் இந்த ஜானகி தான் வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க பத்மா. அந்த சமயத்தில் இவளை எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து பேசி விட்டு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், எல்லாம் இந்த சீனுவோட பொண்டாட்டிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஆனால் அப்படிலாம் நீ ஒன்றும் பார்க்காத, இவளை நான் எந்த மருமகளாக ஏற்றுக்கவே இல்லை, இவளை நான் எப்படா வந்து அறுத்து விடலான்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சீனுக்காக இவளை பார்க்குறேன்னு சொல்கிற, அதெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்கிறப்ப செம கோவம் வந்துடுது ஜானகிக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க பத்மா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யார் என்னன்னு எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. இங்கே பாருங்கள், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தனா வந்து அவ தான் வந்து செஞ்சா அப்படின்னு சொல்ல வராங்க. என்ன என் பொண்ணை பார்த்து தனாங்கிற, சும்மா வந்து அவ மேலே வந்து அக்கா காக்கா வந்து தங்கச்சி மேலே வந்து பழியை போட்டுக்கலான்னு பார்க்குறியா? என் பொண்ணு வந்து வளர்த்த விதம் எல்லாமே சரியாக தான் வளர்த்துருக்கேன், இவளை தான் ஆரம்பத்துலேருந்தே வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கான். முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ என்னடான்னா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதே வந்து ஒழுங்காக பண்ணலை. இப்போ என்னடான்னா போதா குறைக்கு வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து இந்த குடும்பத்திலேருந்து காதல் திருமணத்துக்கு வந்து ஆதரவாக வந்து கையெழுத்து போடுறாங்க. என்னமோ பண்ணிட்டு போகட்டும், எதுக்காக என் பேரை வந்து கேவலப்படுத்துகிறா இந்த மாயாவும் சரி இந்த கதிரும் சரி. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணால் இந்த குடும்பத்தோட கௌரவம் போகிறது மாதிரி என்னோட வந்து மதிப்பு மரியாதையும் போதா குறைக்கு தனாவோட பேரும் வந்து கெட்டு போகுது. ஊரில் உள்ள எல்லாரும் வந்து இங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரகுராம் வந்து சத்தம் போடுறாங்க. பெரியப்பா நான் சொல்கிறத முதல்ல வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கேளுங்க அப்படின்னோடனே, பேசாத நீ என் பேரை வந்து பெரியப்பான்னு சொல்லி கூப்பிட்றதுக்கெல்லாம் உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து அருகதையே கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நானும் வந்து பொறுத்திருந்து பார்த்தா இதுக்கப்புறம் உன்னெல்லாம் வந்து இங்கே வச்சுருந்தா சரியே வராது அப்படின்னு சொன்னோன்னே அது மறுபடியும் வந்து ரகுராம் கிட்ட வந்து சண்டைக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, மாயா மேலே எந்த தப்பும் இல்லை தெரியுமா? அதான் உனக்கு வந்து இப்போ ஜானகி பாசம் வந்து கண்ணை மறைக்குது. இத்தனை பேர் நாங்கள் எல்லாரும் மாயா மேலேயும் கதிர் மேலேயும் தப்பு இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறோம், த அவங்க வந்து சரி கிடையாது அப்படின்னு. ஆனால் உனக்கு வந்து உன் தங்கச்சி பொண்ணு தான் ரொம்ப முக்கியம் இல்லை, அவளை என்ன தப்பு செஞ்சாலும் உனக்கு பாசம் வந்து உன் கண்ணை மறைக்குது. அதனால் என் கூடயே வந்து நீ வந்து நான் சொன்ன ஒரு வார்த்தை கூட ஏற்று பேச மாட்டேன். இப்போ என்னடானா எப்போதுமே எனக்கு எதிராகவே நீ நிற்கிற, நான் சொல்கிறத எந்த காலத்துலையும் நீ வந்து கேட்கவே கூடாதுங்கிறத நல்ல தெள்ள தெளிவான முடிவில் இருக்க ஜானகி. இதை நினச்சி எனக்கு என்ன பேசுகிறதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அதிரடியாக வந்து ரகுராம் கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து மேகமூட்டத்தில் சூரியன் மறைஞ்சிருக்கிற மாதிரி வந்து நீங்கள் எல்லா உண்மையும் வந்து மறைஞ்சிருக்கு, நான் சொல்கிறேன் இதுக்கப்புறம் மூடி மறைச்சி எதுவும் பிரயோஜனம் கிடையாது, எத்தனை ப பழியை தான் அவளே ஏற்றுப்பா அப்படின்னு சொ அவ அவ்வளோ பெரிய தியாகியா இவ அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பேசணும். பத்மா உனக்கு எந்த விஷயமும் முழுசு தெரியாமல் வந்து மாயாவை பற்றி தப்பாக பேசுகிறவளை வச்சுக்காதன்னு திரும்பவும் சத்தம் போட்டுட்டு நான் சொல்கிறேன் தனா தான் வந்து முதல்ல கையெழுத்து போட போனான்னு சொல்ல வராங்க. உடனே வந்து மாயா வந்து தலையாட்டி இப்படிலாம் எதுவும் சொல்லிடாதீங்க அப்படின்னு, என்ன என்ன தனா தனான்னு சொன்னால் மட்டும் போருமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் என்ன தனா கிட்ட வந்து மாதிரி கொஞ்சமாவது கூட இப்போ அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆனால் கற்றுக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரகுராம் வந்து கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏன் மாயா எப்போ பார்த்தாலும் எல்லா பழியும் நீயே வாங்கிக்கிட்டு இருக்க, கதிரும் சரி நம்ம நான் சொல்கிறத கேளு, இதுக்கப்புறமும் வந்து நீ இப்படியே இருந்தேன்னா உன்னை வந்து யாருக்குமே பிடிக்காது, சீனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, எல்லா நல்லதும் செஞ்சுக்கிட்டு நீ பழியை வாங்கிக்கிறியே தனா, எதை செய்கிறதா இருந்தாலும் நல்லா யோசித்து செய்ய, உன்னால் பாரு அவளுக்கு வந்து மேற்கொண்டு கஷ்டம் மேலே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன செய்கிறது, கதிர் வந்து கையெழுத்து போட கூப்பிட்டான், நான் அதனால தான் போனேன் அப்படின்னு சொல்கிறப்ப கதிர் பாத்தியா எங்கே கொண்டு வந்து நிற்கிதுன்னு, இருக்கிற பிரச்சனை மாயாவுக்கு போகிறாதா, நீ வேற புதுசாக வந்து பிரச்சனையை வந்து அவளுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே இனிமேல் வந்து இனி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் என்கிட்ட பேசி யோசிச்சுட்டு முடிவெடுங்கிறாங்க. முடியுது.